நம்ம எல்லோருடைய வீட்லையும் இருக்க ஒரு பெரிய தலைவலி என்ன தெரியுங்களா? இந்த கிச்சன் சிங்கு தாங்க. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஓயாம உழைக்கிற அந்த சிங்கு சில சமயம் நம்மளை ரொம்ப சோதிச்சிடும். எல்லை பிசுக்கு, சாத பருக்கை, டீ தூள் அப்படின்னு நம்ம போடுற எல்லா குப்பையும் சேர்ந்து திடீர்னு ஒரு நாள் தள்ளி போகாம அடப்பிடிக்கும். அப்போ வரும் பாருங்க ஒரு கெட்ட வாடை, அதில் நம்ம நிம்மதியே கெடுத்துடுங்க. இதுக்காக பிளம்பரை கூப்பிட்டு காசை கரியாக்கிறதுக்கு பதிலாக நம்ம கிச்சன்லேயே இருக்க ஒரு சிம்பிளான பொருளை வச்சு இந்த பிரச்சனையை ஈஸியாக சமாளிக்கலாங்க. அது என்ன அப்படின்னா நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் சோப்பு தாங்க. யோசிச்சு பாருங்க, பாத்திரம் கழுவுற லிக்விடோட முக்கியமான வேலையே என்ன? எண்ணெய் பிசுக்கையும் கரைகளையும் நீக்கிறதுதாலே. அதே ஃபார்முலா தாங்க இங்கேயும் வேலை செய்யுது. நம்ம சமைக்கும் போது வர எண்ணெய், நெய், கொழுப்பு பொருட்கள் எல்லாத்தையும் சிங்கில் ஊற்றும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக பைப் சுவர்களில் படிஞ்சு காலப்போக்கில் கெட்டியாகி ஒரு அடப்பை உண்டாக்குங்க. இந்த மாதிரி படிஞ்சிருக்க கொழுப்பை கரைக்க பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை ஒரு சூப்பரான ஆயுதமாக பயன்படுத்தலாங்க. அதில் இருக்கிற வேதிப்பொருட்கள் அந்த கொழுப்பு மூலக்கூறுகளை உடைச்சு தண்ணீரில் கரைய வச்சிடும். இதனால அடப்பு ஏற்படுறது தடுக்கப்படுகிறது. கூடவே அங்க தங்கி இருக்கும் அழுக்குகள் காரணமாக வர கெட்ட வாடையும் காணாம போயிடுங்க. இருந்துச்சுன்னா மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய், நன்றி, வணக்கம்.